தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொது தொகுதியில் போட்டியிட்டு ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கிய தேவேந்திரர். பொது தொகுதியில் போட்டியிட்டு ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கிய தேவேந்திரர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்று பல கட்சிகளை எடுத்துக்கொண்டாலும் தேவேந்திரகுல வேளாளர்களை பொது தொகுதியில் நிறுத்துவது கிடையாது. தனி தொகுதிகளில் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவார்கள். குறிப்பாக தமிழகத்தில் தென்காசி மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும். ஏனென்று சொன்னால் இந்த இரண்டு தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகம் உள்ளார்கள், அதுவும் தனி தொகுதிகள் என்பதால். மற்றபடி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் பெரும்பான்மையாக இருக்கிற பொது தொகுதிகளில் கூட போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை பொது தொகுதியில் நிறுத்தியுள்ளது. அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றுள்ளார். ஆம், திண்டுக்கல் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டவர் டாக்டர் கைலை ராஜன். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஒரு மருத்துவர், மூளை மற்றும் நரம்பியல் மருத்துவர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பணிபுரிந்தார். ஆரம்ப காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாவட்ட மருத்துவர் அணி செயலாளராக இருந்தார். பின்பு நாம் தமிழர் கட்சியில் இணைந்து விட்டார். தற்பொழுது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவியும் ஒரு மருத்துவர். அவர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் டீனாக இருந்தார். இவருடைய மகன் ராஜராஜ சோழன் என்பவர் மூளை மற்றும் நரம்பியல் மருத்துவராக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறார். டாக்டர் கைலைராஜன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவரை திண்டுக்கல் தொகுதியில் பொது தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்தினார். வாக்கு எண்ணிக்கை முடிவில் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தை பெற்றுள்ளார் டாக்டர் கைலைராஜன். பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக உள்ளது. அதுவும் ஒரு லட்சம் வாக்குகள் வரை பெற்றுள்ளது மிகுந்த மகிழ்ச்சிகரமாக உள்ள ஒரு செய்தி. இது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியாகும்.